தேங்காயையும் பேரீச்சம் பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவது வெறும் உணவு அல்ல. அது உடலுக்கு பல நன்மைகளை தரும் ஒரு இயற்கையான மாமருந்து. காலையில் இந்த சத்து நிறைந்த கலவையை எடுத்துக்கொள்வதன் மூலம் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். அரை மூடி தேங்காயை துருவிக் கொள்ளவும். அதனுடன் 5 முதல் 6 பேரீச்சம் பழங்களை சேர்க்கவும். இரண்டையும் நன்றாக பிசைந்து இதனை உங்கள் காலை உணவாக உட்கொள்ளலாம். இது மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், எலும்பு முறிவு மற்றும் நரம்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாகும். இதய பலவீனத்தை சரி செய்வதுடன் மனச்சோர்வு மற்றும் மன சஞ்சலம் ஆகியவற்றையும் நீக்கி மன அமைதியை வழங்குகிறது. உடல் பருமன், சோர்வு போன்றவற்றை நீக்கி உடலுக்கு முழுமையான சக்தியையும் புத்துணர்வையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. தேங்காயில் உள்ள நல்ல கொழுப்பும் பேரீச்சையில் நிறைந்துள்ள இரும்புச் சத்தும் இணைந்து உடலுக்கு வலிமையையும் நீடித்த உற்சாகத்தையும் தரும் ஒரு இயற்கையான டானிக்காக செயல்படுகின்றன. இந்த எளிய உணவு கலவையை உங்கள் தினசரி பழக்கமாக்கிக் கொண்டு அதன் முழு பலனையும் பெறுங்கள்.